திருப்பதி வெங்கடாசலபதி கோவிலில் பீமன் என்ற மண்பாண்ட தொழிலாளி வசித்து வந்தார். பெருமாள் பக்தரான இவர் ஆயுள் முழுவதும் சனிக்கிழமை விரதம் இருப்பதாக உறுதிமொழி எடுத்துக்கொண்டவர். இவரது ஏழ்மையின் காரணமாக எந்நேரமும் தொழிலில் மூழ்கி கிடப்பார். சனிக்கிழமைகளில் கோவிலுக்கு போக நேரம் இருக்காது. போனாலும் எப்படி வழிபடுவது என்று தெரியாது. பெருமாளே நீயே எல்லாம் என்ற வார்த்தையை மட்டும் சொல்லிவிட்டு வந்து விடுவார். ஒரு முறை பெருமாளை பார்க்க கோவிலுக்கு போக நேரம் இல்லை. பெருமாளை இங்கேயே வரவழைத்தால் என்ன என்று யோசித்தார். படபடவென களிமண்ணால் ஒரு சிலையை செய்தார். பூ வாங்கும் அளவுக்கு அவரிடம் பணம் கிடையாது. எனவே தான் வேலை செய்து முடிந்ததும் மீதமிருக்கும் மண்ணை சிறு சிறு பூக்களாகச் செய்து அதை கோர்த்து சிலையின் கழுத்தில் போட்டு வணங்கி வந்தார். அந்த ஊரைச் சேர்ந்த அரசர் தொண்டைமானும் பெருமாள் பக்தர். அவர் சனிக்கிழமைகளில் ஆலயத்திற்கு வந்து இறைவனுக்கு தங்கப்பூ மாலை ஒன்றை அணிவிப்பார். ஒரு முறை இப்படி அணிந்துவிட்டு மறுவாரம் ஆலயம் வந்தார். பெருமாளின் கழுத்தில் மண் பூ மாலை கிடந்தது. பட்டர்கள் தான் ஏதாவது தவறு செய்கிறார்களோ என குழப்பத்தில் அரண்மனை திரும்பினார். அன்று கனவில் தோன்றிய பெருமாள் நடந்ததை சொன்னார்.